யார் இங்கே மூவி ரிவ்யூஸ் அதிகம் பார்ப்பீங்க?
மெயினாக பார்க்குறதுல அந்த பப்ளிக் ரிவ்யூ தான். அவங்க தான் டக்குன்னு வந்து அந்த எமோஷனை அப்படியே வந்து கன்வே பண்ணுவாங்க.
இப்போ பப்ளிக்கா மாதிரி ஃபீனிக்ஸ் ரிவ்யூ பண்ணுங்க நீங்கள்.
ஃபீனிக்ஸ் படம் பார்த்துட்டு வந்தீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு?
எவ்வளோ சாஃப்டாலும் க்ரௌடில் கேட்காது.
ஃபீனிக்ஸ் படம் பார்த்துட்டு வந்தீங்களே, உங்களுக்கு எப்படி இருக்கு?
சொல்லுங்க.
ஆள் காட்டி வரல, ஒண்ணுதான் காட்டி.
ஆமா, சீனியர்.
ஏ ஐயோ ஐயா, என்ன விட்டுருங்க, என்ன வேணா ஐயா.
இல்ல சார், அவங்க மைக் இருக்கு. என்ன படம் பார்த்துட்டு வந்தீங்க, எப்படி இருக்கு?
ஃபீனிக்ஸ் போய் நான் பார்த்தேன். நிறைய பேர் இதில் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. நிறைய சின்ன பசங்களாம் வந்து நடிச்சிருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. டக்குன்னு சொல்லுங்க.
டக்குன்னு சொல்லிட்டோம் போட வெறுப்பேத்துறேன். சூர்யாவா அவர் நல்லா பண்ணியிருக்காரு.
என்ன பேசுறது?
அடுத்து ஃபியூச்சரில் ஒரு பெரிய ஹீரோவாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் ரூபாய்.
கிரிட்டிசைஸ் பண்றான், சரி இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் மாத்தணும் படத்துல அப்படி சொல்லிட்டு பண்றா, அதை நம்ம வேல்டா ஏத்துக்கலாம். சும்மா வந்தோடனே நல்லா இல்லை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறதெல்லாம் நம்ம ஏத்துக்க வேணான்றான்.
ஃபேமிலி ஆடியன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். படத்துல நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்கு, எதிர்பாராத விஷயங்கள்லாம் இருக்கு.
என்ன பண்ணீங்க ஆடிஷன்ல? இல்லை உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் எப்படி இருந்தது?
நீ ஆடிஷன் சொல்லுவ, ஃபர்ஸ்ட் ஷாட்
ரெண்டையுமே சொல்லுங்க bro.
நான் முறைக்கிறான்டா.
ஸோ இப்படியே வந்து படத்தை ஒரு பக்கம் ரிவ்யூ பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு வந்து இப்போ நம்ம ரேட்டிங் கொடுக்குற செக்மெண்ட்டுக்கு போவோம்.
ஐயோ,
ரேட்டிங்கா?
Malaimurasu Vibe presents இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ரொம்ப ஸ்பெஷலான பர்சன்ஸ் தான் நம்ம கூட இருக்காங்க. ஃபீனிக்ஸ் மூவி டீம் தான். ஏன்னா யார் யார் பேருன்னு அவசரப்பட்டு கேட்கல, அதனால யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
எல்லாரும்
சூப்பரா இருக்கும்.
ஃபுல் ஸ்விங்காக வந்து இன்டர்வியூ கொடுத்து முதல்ல டயர்டாக இருப்பீங்க, அதுவே எனக்கு ஆப்வியஸாக தெரியும். முதல்ல என்ன கேட்கலாம் அப்படிங்கிறதோட என்ன கேட்கக்கூடாதுன்றதுலேருந்து போயிடும் இருக்கும்ல. தயவு செஞ்சு இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுறா, வேணாம், இதெல்லாம் வெளியிலே கதவுக்கு வெளியிலேயே போட்டேன்னு ஏதாவது இருக்கும்ல, அது மாதிரி ஏதாவது இருக்கா? பக்கெட் லிஸ்ட்ல இருந்தால் சொல்லிடுங்க.
உங்களுக்கு தான் லிஸ்ட்.
இல்லை, என்கிட்ட நிறைய லிஸ்ட் இருக்கு, உங்ககிட்ட கேட்கக்கூடாங்கிற லிஸ்ட்டுகள் இருக்கும்ல,
அதை மட்டும் கேட்காதீங்க.
எதுன்னு சொல்லுங்க, எதுன்னு சொல்லுங்க.
அது அது
அது அந்த உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க ப்ரோ. எது எதுன்னு சொன்னீங்கன்னா கேட்க ப்ரோ.
உங்களுக்கு கண்டிப்பா தெரியும்
இல்ல ப்ரோ, சொல்லுங்க. இல்ல ப்ரோ, நான் ஜீரோ ப்ரிப்பேர். அப்ப சொல்லுங்க, எது எது கேட்க கூடாது?
அதான் உங்களுக்கு தெரியுமே.
ஐயா பார்த்தீங்களா, அட்டியெல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டு
சரி, அதான் கேட்க கூடாதாச்சு. அப்புறம் நான் ஸ்கிப் பண்ணிட்டு போறேன்.
சரி விடுங்க, இப்போ அதை ஸ்கிப் பண்ணிட்டு ஆக்சுவலா லாஸ்டா ஒரு ப்ரெஸ் மீட்ல நீங்க வந்து சரி, இல்லை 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 அதை கேட்க மாட்டேன் ப்ரோ. எல்லாம் கேட்டு நீங்களே வெறுப்பாயிட்டு இருப்பீங்க.
இல்ல, அதுக்கு பதில் சொல்லிட்டேன். இப்ப திருப்பி அதே பதில் தானே சொல்றேன்.
ஐயோ, வேணாம் வேணாம் வேணாம், அது ஒரு மாதிரி நம்மளுக்கே மனப்பாடமா இருக்கு. கண்ணை முன்னாலே அந்த கேள்வி கேட்குறப்பே நமக்கு வந்துடும். ஸோ புதிய பெர்ஸ்பெக்டிவ்ல எதுவும் கேட்கலாம் பார்த்தா மூவி ப்ரொமோஷனில் எப்பயுமே எப்படி சுத்தாலும் படத்தை சுற்றி தான் கேட்போம்ல. எனக்கு படத்தில் ஒரு கேள்வி இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ மேம் இருக்காங்க, படத்தில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அது எனக்கு தெரிஞ்சு இப்போ மேம் இருக்கிறனால ஒருவேளை உங்களுக்கு பேர் இருக்கா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சிங்கிளாக இருக்க மாதிரியான பெர்ஸ்பெக்டிவ் இருக்குமா படத்தில்?
ஓ, இப்போ இந்த பக்கம் நான் உட்கார்ந்து இருக்கனால அப்படி நினைச்சிட்டு
இப்போ எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, நம்ம வந்து டெபியூ ஒரு படம் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு ஸ்லோ மோஷன், ஒரு பிஜிஎம், நமக்கு ஒரு ரொமான்ஸு, நமக்கு ஒரு ஆள், லவ் ஃபெயிலியர், லவ் ட்ராக்கு.
உங்க ட்ரீமை சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை என்னோட ட்ரீம் இல்லை. ஆமாம், அப்படின்ற பட்சத்தில் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்திருக்கும். உங்களுக்கு ரியாலிட்டி எப்படி இருந்தது படத்தில்?
இது ஒரு பெரிய ஸ்கேல் படம். ஏன்னா 300 படங்கள் ஸ்டண்ட் டைரக்டராக பண்ணியிருக்காங்க ரசு சார். இப்போ டைரக்டராக பண்ணுறதுனால அவருக்கு இது ஒரு பெரிய படம். நம்ம அதில் ஒரு கேரக்டர் பண்ணுறோன்ற பெர்ஸ்பெக்டிவ் தான் இதில் இருக்குது. இல்லை நான் இதில் ஹீரோவாக பண்ணுறேன், எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்ற எந்த எண்ணமும் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
நான் வந்து கதாநாயகன் கிடையாது, கதை நாயகன் அப்படின்றீங்க. இப்போ மேம் எனக்கு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அயலி பண்ணீங்க, அதுக்கப்புறம் இப்போ சன் டிவியில் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரையுமே கதை ஓப்பனிங்லேயே ஸ்டார்ட் ஆகி நினைக்கிறேன். நிறைய படங்கள் மாதிரி வந்து முதல்ல ஒரு ஹீரோ இன்ட்ரோ, ஒரு ஹீரோயின் இன்ட்ரோ, அதுக்கப்புறம் ஒரு கமர்ஷியல், அதெல்லாம் இல்லாமல் ஸ்டார்டிங்லேருந்து படம் ஸ்டார்ட் ஆகிடும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. டென்ஷன் கலந்த ஒரு ஸ்டோரி எப்படி இருந்தது உங்களுக்கு?
டென்ஷன் கலந்த ஸ்டோரி எல்லாம் கிடையாது.
அப்போ நான் ஜாலியாக இருப்பேன். மாஸ்டர் நோட் பண்ணிக்கோங்க, அடுத்த படத்தை கூப்பிட்டு
சி it's a roller கோஸ்டர்னு சொல்லலாம். சரியா? ரோலர் கோஸ்டர் பாக்குறதுக்காக அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க என்ஜாய் பண்ணி தானே போவீங்க. அந்த மாதிரி தான்.
படத்தை பார்த்துட்டு வந்தால் எல்லாரையும் வெளியில் போட்டு அடிக்கணும் தோணுமா ப்ரோ?
இல்ல இல்ல.
ரோஹித்னு வேற முதல்ல ஒரு பாக்ஸர் வந்து உட்காந்துருந்தாரு ப்ரோ. அவர்கிட்ட கேள்வி கேட்க பயம்.
அவன் ஒரு மாதிரி பேசுவான், அடிக்கிற மாதிரி தான் பேசுவான்.
ஆமா, மைக்கை கீழே. அதாவது நான் ரியலாகவே ஒரு பாக்ஸர் தான். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படி நடிக்கிறேனே தெரியல, பவரெல்லாம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தேன், பவர் பஞ்செல்லாம் உழுகுதுன்றாரு.
ரோஹித் வந்துட்டு ஸ்டேட் கோல்டு வாங்கியிருக்கான். ஒரு வாட்டி
என்ன ப்ரோ அங்கே கை தட்டுறீங்க?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நோட் பண்ணல.
ஆ சரி ஓகே.
நேஷனல் கோல்டு வாங்கியிருக்கான். ஸோ அவன் வந்து ஒரு பெரிய ஃபைட்டர். அவன் வந்து அவனுக்கு வந்து நம்ம ஸ்டண்ட் வந்து கான்டாக்ட் பண்ணாம தானே இருப்பான். அவனுக்கு அப்படிலாம் கிடையாது, கை விட்டுருவான் உள்ள.
நான் எப்பயாவது தான் நடிப்பேன், மீதி எல்லா நேரம் ரியலாக தான் இருப்பேன்றவார் அவரு.
ஆமா, பாதி நேரம் நிறைய பேருக்கு அடி வாங்கி இதான் இவெல்லாம் அடி வாங்கியிருக்கான்னு நினைக்கிறேன். எல்லாருமே அடி வாங்கி.
நாங்கள் இல்லை, நார்மலாக வந்து வெளியே ரிஹர்சல் பண்ணும் போதே அவன் உண்மையாலே அடிப்பான்.
ம் ப்ரோ வன்மத்தில் வந்து கக்கிடுவாரா?
ஆமாம், உண்மையிலே அடிப்பான். இல்லை, அது எனக்கு தெரியல, நான் இதுக்கப்புறம் கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் கேட்கல, இது வரைக்கும் கேட்கல.
ஓகே.
உண்மையிலே அடிப்பான் அவன்.
அதான் இல்லை, இப்போ ரோஹித் பற்றி பேசணுன்னே எங்கிட்ட ஒரு ஹக்கிங்லாம் போச்சு, ஹக்கிங் போச்சு,
பட் ஆனால் கிரேட் ஆக்டர்.
அஜிஜோ,
ஏதோ சீக்கிரட்லாம் பேசிக்கினாங்க.
இல்ல இல்ல, இதுதான் நாங்க சொன்னோம்.
இதுதான்
ஆ
அவன் அடிச்சிருப்பான் அவனை நிறைய. ஒரு இவனுங்க ப்ராக்டிஸ் செஷன்ஸ்லாம் இருக்கும்ல,
நாங்கள்
ஓகே.
போய் உண்மையாக தான் அடிச்சுப்பாங்க. ஸ்டண்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கடான்னா உண்மையாக அடிச்சுப்பானுங்க.
ம் இந்த கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருக்கும்ல, மா உண்மையாகவே அடிக்கிற மாட்டேன் மாதிரி மாஸ்டர், உண்மையாகவே அடிக்கிற மாஸ்டர், அது மாதிரிலாம் தோணுமா உங்களுக்கு?
சொல்லியிருக்கோமா, ப்ராக்டிஸ் அப்போ சொல்லியிருக்கோம். அந்த இது ஒரு போர்ஷன் நாங்கள் முன்னாடியே ஸ்டண்ட் போர்ஷன் முன்னாடியே நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம்.
ஓகே.
அப்போவே அவன் உண்மையாக தான் அடித்தான். அப்போவே நான் சொல்லிட்டேன், மாஸ்டர் உண்மையிலே அடிக்கிறான் மாஸ்டர் அவன் அப்படின்ட்டு.
ம்
அவர் மாஸ்டர் சரி ஓகேடா ஓகேடான்ட்டு அதுக்கப்புறம் பேசி அது ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
அவனுக்கு புதுசு, அவனுக்கு தெரிஞ்சதை அவன் பண்ணுறான்.
ம்
அதை நம்ம கோஆப்ரேட் பண்ணோம், அவனுக்கு நம்ம கோஆப்ரேட் பண்ணோம், அவ்வளோதான்.
ஓகே. உங்களோட சொல்லுங்க சொல்லுங்க.
பட் சொல்லணும்னா அவன் ஒரு செம்ம ஆக்டர்.
ஆமாம்,
ம் ஆமாம்மா சொன்னார் அவரு.
அவனுக்கு இது ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியாது. Because கேமரா முன்னாடி அப்படி ஒரு ஆட்டிடியூட் கேரி பண்ணுன்றது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எனக்கு இது ஃபர்ஸ்ட் படம், எனக்கே நிறைய பயம் இருக்கு.
ஓகே.
ஸோ அந்த பர்ஸ்பெக்டிவ்ல நானும் யோசிப்பேன், அவனுக்கு இது ஃபர்ஸ்ட் படம், அவனுக்கு பயம் இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த பயம் எதுவுமே தெரியாது.
அவர் சொன்னார் ஒரு, அவர் வந்து மாஸ்டர் என்ன பண்ணாரா, நடிப்பு கற்றுக்கிறதுக்கு ஸ்ட்ரீட்ல நடந்து போ, போய் திடீர்னு நாய் மாதிரி கொலை பூனை மாதிரி கத்துலாம் சொன்னாராம் ப்ரோ.
அப்படியா?
ஆமா, அது மாதிரி அவர் கொலைச்சாராம், யாருமே இல்லைன்னு சொல்லி சந்தோஷப்பட்டாராம். பார்த்தா மேல மாடியிலன்னு ஆன்டிஸ்லாம் பார்த்தாங்களாம். ஒரே அசிங்கப்பட்டேன் குமார்னு சொல்லி ஒரு நேரம் ஃபீல் பண்றதாருங்க.
இது அது எங்களுக்கே தெரியாது, மாஸ்டர் தனியாக கொடுத்துருக்காரு அவனுக்கு, எங்களுக்கே தெரியாது.
ஆமா, அது மாதிரி செக்மெண்ட்லாம் கொடுத்தாராம். உங்களுக்கு இது மாதிரி எதனா செக்மெண்ட்ஸ்லாம் கொடுத்தாரா? இதுதான் கதை, நீங்க இந்த ஜூனியர் ஜெயில் போர்ஷன்ல தான் இருக்க போறீங்க, ஸோ இது மாதிரியான லைஃப் ஸ்டைல்லாம் நீங்க போய் பழகிட்டு வாங்க, இப்படி தான் இருக்கணும், அது மாதிரி கொடுத்தாரா? இல்லை நீங்களா இனிஷியேட் எடுத்து ஏதாவது ட்ரெயின் பண்ணிக்கிட்டீங்களா உங்களை அதுக்கேற்ற மாதிரி?
ஒரு ஒரு சின்ன ரோல் தான், பட் ஒரு நெகட்டிவ் ஷேடு. அது அவர் எனக்கு அந்த கேரக்டர் ஆர்க் மட்டும் சொன்னார், நீ இங்கே இப்படி இருக்கணும், இந்த இடத்துல உன்னோட மீட்ரு தான், அது மட்டும், அதை மட்டும் நான் கரெக்டாக கேரி பண்ணேன், அவ்வளோதான். மற்றபடி அண்டர் ஒர்க், அது கிரவுண்ட் ஒர்க் பண்ணுற அளவுக்கு அது ஒன்றும் பெரிய டாஸ்க்காக எனக்கு தெரியல அந்த கேரக்டரு. ஏன்னா கிட்டத்தட்ட நான் தான் அந்த இது
இதை மட்டும் கட் பண்ணி நான் அனுப்புறேன் ப்ரோ, மாஸ்டருக்கு அனுப்பிச்சிருங்க நீங்க.
காமிச்சிடறேன்.
ஓகே.
அந்த ஸ்லாங் எடுக்கிறது மட்டும்தான் லைட்டாக கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. அதுவுமே மாஸ்டர்கிட்ட இது பண்ணுறப்போ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ நீயாவே இது பண்ணிக்கலாம். எல்லாருமே வந்து இப்போ வட சென்னைனா வந்து இந்த ஸ்லாங் தான் பேசணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னார்.
ஸ்லாங் அப்படி தான் பேசணும் கிடையாது.
அதனால் எனக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு.
ஓகே ப்ரோ, உங்களுக்கு ப்ரோ, உங்களுக்கு எப்படி இருந்தது ஆடிஷன்? என்ன ஆடிஷன், எப்படி என்ன பண்ணீங்க ஆடிஷனில்? இல்லை உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் எப்படி இருந்தது?
நீ ஆடிஷன் சொல்லுவ ஃபஸ்ட்டு ஷாட்.
ரெண்டையுமே சொல்லுங்க ப்ரோ.
முறைக்கிறான்டா முறைக்கிறான்டா.
அதானே நான் அங்கே வந்துடுவா ப்ரோ, நான் அங்கே வந்துடுவா, அவ்வளோதான்.
நாங்கள் இதுக்கு
அவர் என்ன ஃபீனிக்ஸ் மூன்லேயே இருக்கிறாருப்பா அவரு.
முன்னாடி ஒரு வெப் சீரிஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த டீமோட தான் நாங்கள் மொத்தமாக போனோம் ஆடிஷன்ஸுக்கு. அதில் நானே ஒன்று தான் செலக்ட் ஆனோம். ஸோ ஆடிஷன்ஸ் தான் செலக்ட் ஆனோம். ஃபஸ்ட்டு ஷாட்னா பயமாக தான் இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட் ஷாட் எனக்கு இவனோட தான் வச்சாங்க. ஒரு நாங்கள் ஆல்ரெடி ரிஹர்ஸ் பண்ண கொரியோ நாங்கள் பண்ணோம். அந்த கேமரா ஃபியர் இருந்துச்சு ஃபஸ்ட்டு, மறந்துடுவோமோ மறந்துடுவோமோன்னு கடைசியில் மறந்துட்டேன். அப்புறம் எப்படியோ கோப்பப் பண்ணி கட் போகாமல் பர்ஃபார்ம் பண்ணி முடிச்சிட்டோம். அண்ட் நாங்களாம் ஒரு ஸ்போர்ட்டில் நாங்கள் ஆட் ஆகிருப்போம். அதுக்கு நாங்கள் ஒரு 6 to 8 months train ஆனோம் ஒரு மாஸ்டர் கிட்ட. அந்த ஜேர்னியுமே எங்களுக்கு சூப்பராக இருந்தது. அதர் தென் மூவி, நீங்கள் ஒரு ஸ்போர்ட் கற்றுக்கிட்டோம் லைஃப்பில் புதுசாக, அது ஒரு பெனிஃபிட்டாக தான் இருந்தது எங்களுக்கு. ஸோ அதை ஏற்பாடு பண்ண மாஸ்டருக்கு ரொம்ப thanks. And இவங்களோட சரியான டைம் போச்சு எங்களுக்கு. மூவி நம்ம போக போகிறோம், அது ஒரு சந்தோஷம் இருக்கும். ப்ளஸ் இதுவும் ஒன்று இருக்குது அடிஷ்னலாக நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஜாலியாக போச்சு. இவெல்லாம் நிறைய அடிச்சுட்டு இருக்கான் உண்மையாக.
ஓகே, அதாவது நான் எனக்கே ஒரு டேக் லைன் ஒன்று இருந்தது, என்னடா படத்தை நடிக்க சொன்னா ஆளாளுக்கு அடிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி.
பண்ணும்போது அடிச்சுட்டான். அதுதான் ஃபைட் படம் தானே. ஆனால் அடித்தா எப்படி அடி உழாத மாதிரி அடிக்கணுமோ அப்படி தான் அடித்தான். அப்படியே அடிபட்டதுனால இவனே மருந்து போட்டு விட்டுருவான்.
ப்ரோ அதுக்கெல்லாம் என்ன மாதிரி ட்ரைனிங் ப்ரோ? வலிக்காம அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம், அது கஷ்டம் இல்லை. ரெண்டாவது தடவை கேமரால வந்து நம்ம எவ்வளோ படங்கள் பார்த்து மிஸ்டேக் சொல்லியிருப்போம், கையே படலை உழுகுறான் பாடுறா அப்படின்னு சொல்லியிருப்போம். அது மாதிரி எங்கேயும் மிஸ்டேக் வரக்கூடாதுன்னு உங்கள் மைண்டில் எங்கேயோ ஓடி இருக்கும். அப்படின்றப்போ பட்டும் படாமலும்.
அதுக்கு தான் அந்த 6 months training.
ம்.
அடிக்காமல் வலிக்கிறதுக்கு தான் மெயினாக கொடுத்தது.
ஓகே.
ஓகேங்களா? படும். பட் அது வந்து என்னென்னா ஒரு 10% தான் பாடியில் படணும்.
ம்.
பட் அந்த ஃபோர்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கும். அது ஸ்டார்டிங்கில் வரல, அதுதான் அந்த 6 மாதம் எடுத்துக்கிட்டோம் நாங்கள்.
ம். ஓகே. இப்போ அவர் நமக்கே தெரியும் அனல் அரசுங்கிறவர் எவ்வளோ படங்கள், அருள்லாம் வந்து இன்னும் காமிக் தான் அவர் பண்ண படம் ஃபைட்லாம் அப்படின்றப்போ பயங்கரமான ஒரு ஃபைட் இருக்கும் அப்படின்னு நினச்சி போயிருப்போம். அங்கே பார்த்தா அதுக்கு மேலே ஒரு விஷயம் இருந்திருக்கும். அப்படி இருந்தது அவங்களுக்கு எதிர்பார்த்த விட அதிபயங்கரமாக ஒன்று கொடுத்தாரு அவர்.
ஆமாம், அதில் இருக்குது. நீங்கள் படம் பாருங்கள். ஏன்னா என்னால் எதுவுமே சொல்ல முடியாது.
ஓகே.
எந்த அளவுக்கு சொல்ல முடியாதுன்னா இந்த படத்தில் என் கேரக்டர் நேம் கூட சொல்லக்கூடாது, அந்த மாரி இருக்குது.
ம்.
ஸோ அதனால் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு பெருசாக இருக்குது, அவ்வளோதான்.
ம்.
ரொம்ப பெருசாக இருக்குது.
ஓகே. இப்போ டப்பிங்லாம் உங்களோட ஓன் வாய்ஸ் தானே ப்ரோ?
ஆமாண்ணா.
இப்போ ஏன்னா கேமராவில் நடிக்கிறோட டப்பிங்கில் நடிக்க தான் கஷ்டம் எல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது, நமக்கு நடிப்பு ரொம்ப தூரம் அப்படின்றப்போ டப்பிங் எப்படி இருந்தது உங்களுக்கு? Dubbing experience?
Dialogue பேசுகிறதும் எமோஷ்னல் சீன் நடிக்கிறதும் அங்கே ஒன்று பண்ணியிருப்போம்.
ம். ஆமாம்.
அப்போ அந்த பதட்டத்தில் இருந்திருப்போம், கேமரா நிறையா இருந்திருக்கு, கோ ஆர்டிஸ்ட் கூட பேசுறது இருக்குது, கோ ஆர்டிஸ்ட் கூட கத்துறது இருக்குது. இதெல்லாம் இருக்கிறப்போ நம்ம ஒன்று பண்ணிட்டோம். நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து டப்பிங் தேட்டரில் தான் பார்க்குறோம்.
ஓகே.
அதை பார்க்குறதுக்கும் இப்போ நான், ஏன்னா சில டைம்ஸ் டயலாக் வந்து படபடன்னு வந்துடும் எனக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதை நான் டயலாக்ல, அது நான் என் டப்பிங்கில் மேட்ச் பண்ணுறதுக்குள்ளே போயிடும்.
ம்.
என்னடா இப்படி பேசி, ஏய் வேணவே வேணாம், வேற யாரோ பண்ணிருங்கடான்னு சொல்லியிருக்கேன். அப்படிலாம் செட் ஆகாம நான், ஏன்னா அந்த அழுகுற சீனு கத்துற சீன்லாம் அதுக்கேற்ற மாதிரி கத்தணும், அதெல்லாம் வரல. பட் it was நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அது.
ஓ, டப்பிங்க்கு தனியாக கேட்கிறாரா Surya அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு டேக்லைன் போட்டுருவோம்.
ஐயோ அதெல்லாம்
எங்களுக்கு ஏதாவது தமிழ்ச்சிக்குள்ள.
வேணாடா வேணாடா, அதெல்லாம் பண்ணாதீங்கண்ணா.
ஓகே, அதெல்லாம்
பட் ஆனா
நடுவில் நடுவில் எனக்கு ஏன் யோசிச்சிருக்கீங்களா ப்ரோ? நான் ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல சொன்னேன்டா, நீங்க என்னடா தனி பெர்ஸ்பெக்டிவ்ல எடுத்து போறீங்க அப்படின்னு.
எதை சொல்றீங்கண்ணே?
அதை தான் அது இப்போ நான் சொன்னதா இருக்கட்டும், நான் சொல்றதே ஏன் தனியா எடுத்துட்டு போறீங்கன்னு தோணுமா உங்களுக்கு?
நம்ம சொன்ன பெர்ஸ்பெக்டிவ் ஒன்று, எடுத்துக்கிட்ட பெர்ஸ்பெக்டிவ் ஒன்று, அது உண்மை.
ஆமா ஆமா.
இன்னொன்று நம்ம அதை தெளிவாக சொல்லியிருக்கணும்.
ம்.
சின்னதாக முடிச்சிட்டையோ இல்லை வார்த்தை வந்துட்டு மாறி இருக்கலாம்.
ஆமா.
ஸோ அது புரியாதது இப்போ அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அர்த்தங்கள் எத்தனை அர்த்தம் கொடுத்தாலும் பத்தாது, எக்ஸ்பிளனேஷன் பத்தவே பத்தாது.
அர்த்தம் இல்லை. ஆமா
ஸோ அதனால அதை அப்படியே விட்டுடலாம். அதுலேருந்து ஒன்று கற்றுக்கிட்டோம்ல இப்போ.
ஆமா. இப்போ ஒரு குட் ஃப்ரெண்டுன்றது எப்படி ஒரு ஃப்ரெண்டு கஷ்டத்தில் இருக்கும்போது ஹெல்ப் பண்ணுறோமோ அதே அளவுக்கு கஷ்டத்தை ரொம்ப கலாய்க்கணும் அப்படிங்கிறதும், டேய் மச்சான் நீடா அப்படி அந்த மீம்ஸ் எல்லாம் வந்திருக்கும்ல, ஸ்பாட்டில் வச்சு கலாய்ச்சிங்களா செஞ்சீங்களா? அந்த மூமெண்ட்லாம் இருந்ததா?
இல்லை, ஆல்ரெடி அவன் செம்ம வெக்ஸ்ல இருந்தான்.
இல்லை இல்லை,
ஓகே.
இல்ல இல்ல, அதனால அதுக்கப்புறம் இவனுக்கு ரெண்டு பேரும் ஆக்சுவலா யாருன்னா என் கூட காலேஜ்ல படிக்கிறவங்க.
ஓகே.
அந்த ஒரு இதுக்காகவே நான் அவனை அது கலாய்க்கவே இல்லை.
இல்ல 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 இல்ல, அப்படிலாம் சொல்லல, அப்படிலாம்
ஆனா இங்க வர நிக்குது, நம்மளும் சொல்லிடலாம், ஊரே சொல்லுது, நான் சொல்றதுல என்னடா தப்பு? சரி வேணாம், என் மச்சான் அவன் ஃப்ரெண்டு.
அந்த சாப்டர் இல்ல இல்ல, அவன் நடிக்கிறான். இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட்
ஏய் என்ன சொன்ன?
படத்துக்கு நல்லா நடிப்பான்.
அதான்.
அண்ணா இல்லைண்ணே, நீங்க யார் வேணா கேளுங்க.
கொஞ்ச நாள் வந்து இதை பத்தி பேசவே இல்லை. இப்ப நினைச்சிட்டு இருக்காங்க நான் ரொம்ப சோகமா இருக்கேன், அதனால என்னை பத்தி பேச. கொஞ்ச நாள் கழிச்சு ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே.
டேய் அப்படின்னு
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் அந்த பாயிண்ட் போடுவாங்கல்ல.
எது பேசினாலும் டேய் நீ தானே அது அப்படின்னு.
ம்.
இல்லைங்க, அது வந்து
ஆனா அது கூட பரவாயில்ல, நம்ம வந்து அதை பத்தி பார்க்காம நம்ம ஒரு மைண்ட் செட்ல இருந்து வெளியே வந்துட்டு இருப்போம்.
ஓகே.
ஒரு +4 மெசேஜஸ்ன்னு இருக்கும் இன்ஸ்டாகிராம்ல.
இன்ஸ்டால ரீல்ஸா?
பார்த்தா அந்த மீம் என்னெல்லாம் போட்டிருக்கோன்னு எல்லாத்தையும் அனுப்பிச்சு வச்சிருப்பானுங்க.
அது நமக்கு வருது இல்ல, அது கண்டிப்பா அவன் பார்க்கணும்.
ஆமா ஆமா.
பாசிட்டிவ் அது இப்ப நம்ம மட்டும் பார்த்துட்டா அது கிக்கே இல்லை. அவன் பார்த்து அவனும் இது பண்ண
நீங்க யாருக்கா ஷேர் பண்ணீங்களா? டேய் என் ஃப்ரெண்டு தானே, என் காலேஜ் மேட்ரா அப்படி சொல்லி யார்கிட்டயா காமிச்சு?
இல்லை, அதெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லிக்கிறது இல்லை.
ம் ம்.
நமக்கு என் சர்க்கிளுக்கு தெரியும், அவ்வளோதான். மற்றபடி இப்போ சொல்லிக்கலாமா?
யார் அந்த சாங்லாம் கூட it's my life அப்படின்னு ஒரு ட்ரெண்டாலாம் போச்சுல்ல, அது மாதிரிலாம் எதுவும் பண்ணீங்களா நீங்க?
யாருக்கு?
உங்க நண்பருக்கு தான்.
Surya.
இல்லை இல்லை, அவ்வளோலாம் பண்ணதில்லை. அது ஃபர்ஸ்ட் பெருசாகவே எடுத்துக்கல. ஏன்னா அங்கே எங்களுக்கு புரிஞ்சுது, மற்றவங்களுக்கு புரியல. அது ஒரு ஒருத்தருக்கு போய் சொல்லி நான் இருக்க முடியும், அவ்வளோதான்.
Okay bro.
அவன் ஒன்று சொல்லி கன்வே பண்ணான்னு நினச்சது ஒன்று,
ம். அதான் கேமரா கேமரா நடிக்க ஆரம்பிச்சிருவாங்களா ப்ரோ?
ஆ ஒன்று இருக்கு. இல்லை நடிக்கிற மாதிரியா இருக்குது.
ஆமா, பச்சையா தெரியுது ப்ரோ.
அப்படிலாம் இல்லை ப்ரோ, அனுப்பிச்சிருக்கோம் அவனுக்கு.
அதாவது இந்த அச்சம் மடம் நாணத்தெல்லாம் அடக்கி
அதேதான்.
இல்ல ஆக்சுவலா என்ன பேசணும்னு இவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடுச்சு.
வச்சுருக்காங்க.
சரி, ஆனா நடந்துச்சு.
Okay, it's happen bro.
Okay, it happened done.
ஆனால் அது எனக்கு தெரிஞ்சு அது நெகட்டிவாகவே போனாலும் அது ஒரு நல்ல விஷயம் ப்ரோ. நிறைய பேர் பார்த்தாங்கல்ல, அது ஒரு ப்ரொமோஷன் தான். எதுக்குடா பேசினா ஃபீனிக்ஸ் படத்தில் பேசினா ஓகே, அப்படி ஒரு படம் வருதான்ற ப்ரொமோஷனில் அப்படி எடுத்துக்க வேண்டியதான் ப்ரோ. ஆக்சுவலாக இப்போ பொதுவாகவே நிறைய படங்கள் வந்து அதில் நடிக்கக்கூடிய ஹீரோயின்ஸ்ட்டு தான் படம் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி நிறைய கதைகள் வருது. இந்த படத்தில் உங்ககிட்ட தான் கதை ஸ்டார்ட் ஆகும். நீங்களாவது ஒரு லீடு கொடுங்களேன், யாருமே சொல்ல மாட்டாங்க. இவர் என் பேரே சொல்ல முடியாதுங்கிறாரு. அவரை நான் எங்கே இருந்தேன் தெரியுமா, நான் யார் தெரியுமாங்கிறாரு அவரு. இவர் கேள்வி கேட்குற முன்னாடி முறைக்கிறாரு.
நான் எங்க மறைச்சேன்?
ஆமா ஆமா. அதனால வந்து நீங்களாவது ஏதாவது சொல்லுங்க, கொஞ்சம் லீடு கொடுங்க.
அந்த மாதிரி
இப்போ நான் என்ன சொல்றது, நானும் சேஃப்டி ஏதாவது பதில் சொல்லணுமே.
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல. நீங்க மூவி பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
அதான் பாத்தீங்களா இல்ல, மூவி பார்த்தா எங்களுக்கு தெரிஞ்சிருவேன்.
இதே தானே நானும் சொன்னேன்.
இல்ல, லைக் வந்து ரொம்ப ஸ்டார்ட்ல பிளெயினா அப்படி இருக்காது.
ஓகே
உங்களை ரொம்ப யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே, இதுவுமே சேஃபான ஒரு பதில் தான்.
இல்ல இல்ல, கிடைச்சிருச்சா? நீங்க கேட்ட கேள்விக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சா?
இல்ல, அதை தேடிக்கிட்டு இருக்கேன் நான், எப்ப கிடைக்கும்.
அது யாரை கேட்டாலும் கிடைக்காதுண்ணே.
சரி.
ஆனா இது படத்துல எல்லா விதமான எமோஷன்ஸும் இருக்கு.
அது வெளியே சொல்லி
ம். இப்போ நீங்க எல்லாம் டிராவல் பண்றீங்களா, உங்க கூட டிராவல் பண்ண விதத்துல இவங்க கிட்ட இதை கேட்டு இந்த ஒரு பதிலை வாங்கலான்றதுக்கு யாருக்கு தெரியும்? நான் வாங்கிடுவேன். இப்போ நான் கேட்ட கேள்வி இந்த படம் உங்கள்கிட்ட ஸ்டார்ட் ஆகும்.
யாராலையும் வாங்க முடியாதுன்னு. ஏன்னா சொல்லி தானே அனுப்பிச்சிருக்காங்க, அதெல்லாம் சொல்லாதீங்கன்னு.
அப்போ அப்படியா?
அப்புறம் எப்படி சொல்ல முடியும்?
ஐயா மைண்ட் வாய்ஸ் நினைச்சு வெளில பேசிட்டியா நீ?
இல்ல, அது சொல்லிதான் ரிலீஸ்
ஆ.
அது எங்களுக்கு உறுதிமொழி மாதிரி,
வரைக்கும் சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
உள்ள வந்தோடனே படிச்சுட்டு வந்துடணும்.
இப்படி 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 சொல்ல வச்சிருவாங்க.
கேட்பாங்க, சொல்லக்கூடாது, வந்துருங்க.
இந்த கேள்வி கேட்பாங்க சொல்லக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு படத்துக்கும் டீசரும் ட்ரைலரும் பற்றி ஏதோ ஒன்று டீகோட் பண்ணுறாங்கிற பேரில் நாங்களாம் ஒன்று சொல்லிட்டு இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். இதில் எதையுமே டீகோடே பண்ண முடியல. யார் எதிரி, யார் கூட பிரச்சனை என்னன்றதே டீகோடே பண்ண முடியல. ஒரு கட்டத்துலலாம் இவர்கிட்டலாம் கேட்டேன், யார் திலீப் அண்ணன்ட்டான் கேட்டேன், ஆனால் இந்த படத்தில் நெகட்டிவ் ரோலா இல்லை தம்பி நீ மிஸ்டேக் பண்ணிட்ட அப்படின்ட்டு போயிட்டாரு. அப்படியா அப்படியா
இல்ல நீங்க தப்பு.
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இது மாதிரி டீகோடிங்கை உங்க காதுல வந்த டீகோடிங்ஸ்லாம் கொஞ்சம் சொல்ல முடியுமா, இந்த படத்தோட கதை அப்படின்னு சொல்லிட்டு?
இல்ல
இல்ல இல்ல, படத்தோட கதை வேணாம், உங்ககிட்ட நிறைய பேர் டீகோடிங் பண்ணிருப்பாங்கல்ல.
இல்லைன்னா யா அந்த மாதிரி யாருமே எதுவும் சொல்லண.
அப்படியா, பரவாயில்ல, யாரும் டீகோடிங் பண்ண வந்து விரும்பல போல. உங்கள்கிட்ட யாருன்னா சொன்னாங்களா, மச்சான் நீ இந்த ரோல் தானே நடிக்கிற, அப்ப இந்த படம் இப்படி தானடா இருக்கும் அப்படின்னு?
எனக்கு தான் எல்லாமே தெரியுமே.
அப்போ ஓ உங்க ஃப்ரெண்ட்ஸு கேட்குறேன்.
ஐயோ,
ஐயா ஐயா கொஞ்சம் அவுட் ஆஃப் சோன்ல இருக்காரு. கோட்டசாமி அப்படின்னு உழுக்கணும் போல.
இல்லை இல்லை, மேபி ட்ரெய்லருக்கு அப்புறம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப கம்மி ஷார்ட்ஸில். நீங்களே சொல்லிட்டீங்களே டீகோட் பண்ண முடியலன்னு, அது நல்லது தான், அப்படியே இருக்கட்டும். நீங்கள் தேட்டரில் வந்து
ஆனா ஒண்ணு
இங்க இருக்க எல்லாருக்குமே
எக்ஸ்பீரியன்ஸ்
மட்டும் கேட்டாங்க.
ஆங்கர் ஆகிறதுக்கான எலிஜிபிலிட்டி இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு, நம்ம ரெண்டு பேரை தவிர. அப்படின்ற பட்சத்துல இங்க இருக்கிறதுல யாரு நல்லா மூவி ரிவ்யூல நல்லா பாப்பா? எல்லா படத்துக்கும் ரிவ்யூ பார்த்துரும். இல்லைன்னா நான் அதிகமா ரிவ்யூ பார்ப்பேன்.
அவன் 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 தான் அவன் தான்
இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சு இவனுங்க ரெண்டு பேர்
ஒரு நிமிஷம்,
Surya தான்.
யாரா
ஒரு நிமிஷம்.
அவன் தான் அவன் தான்.
ரிவ்யூ பண்றவங்க பேர் ஏதாவது எனக்கு தெரியுமா?
ஒரு என்னது என்ன கேட்டீங்க?
Movie review
படம் பார்த்துட்டு அதுக்கு ரிவ்யூ சொல்.
அவர் பாத்தீங்களா, அவர் அவுட் ஆஃப் சோன் என் தலைமை. அப்பப்ப
ரிவ்யூ பாக்குறது.
இல்ல இல்ல, திருப்பி சொல்லுங்க.
யார் இங்க மூவி ரிவ்யூஸ் அதிகம் பார்ப்பீங்க?
இவனுங்க ரெண்டு பேர் பார்ப்பான்னு நினைக்கிறேன்.
படத்தோட ரிவ்யூவா?
ஒரு படத்தோட
ரிவ்யூவா சேனலா சொல்றீங்களா?
ஐயா ஒரு படம் வந்துச்சுன்னா இப்போ என்ன படம் வந்துச்சு லாஸ்டா?
அது அதான் ஐயா,
தக் லைஃப் வந்துச்சு. தக் லைஃபோட ரிவ்யூலாம் பார்ப்போம்.
தக் லைஃப் மெயினாக பார்க்குறதுல அந்த பப்ளிக் ரிவ்யூ தான். அவங்க தான் டக்குன்னு வந்து அந்த எமோஷனே அப்படியே வந்து கன்வே பண்ணுவாங்க.
இப்போ பப்ளிக்கா மாதிரி ஃபீனிக்ஸ் ரிவ்யூ பண்ணுங்க நீங்க. ஃபர்ஸ்ட் ஷோ எப்படி எப்போ
நானா?
டாஸ்க்கு.
பார்த்துட்டு வரீங்க?
நான் இன்னும் முழுசா பார்க்கவே இல்லையா.
ஐயா நீங்க ப்ரோ, நீங்க வந்து டாஸ்க் கொடுங்க ப்ரோ.
போய் பாருங்கன்னு சொல்லிட்டு
உங்க 3 பேர்ல யாருன்னா ஒரு ஆள் இப்போ ரிவ்யூ பண்ண, யார் பண்ணா கரெக்டாக
நான்
டாஸ்கா?
டாஸ்க்காக விடுங்க. நீங்க 3 பேர்ல யாராவது ஒரு ஆள் இந்த படத்தை வந்து பப்ளிக்கா மாதிரி ரிவ்யூ பண்ணுங்க.
படம் பார்த்தவங்க ரிவ்யூ பண்ணுங்க ஃபுல்லா.
ஆனா அவங்க யாரு? ஆனா அவங்க தான் படமே பார்க்கலையே.
யார் படமே பார்க்கலையே.
நான் அதனால தான் எப்படி எங்க பார்த்துட்டு வந்தா என்ன சொல்லுவீங்க?
படம் பார்த்தா மாதிரி ரிவ்யூ பண்ண சொல்றா.
சரி, பார்த்த மாதிரி என்ன பண்ணலாம்?
ரிவ்யூ பண்ற.
பார்த்த மாதிரி.
விக்னேஷ் கை வந்து இந்த ஃபர்ஸ்ட் கை ஆள் காட்டி வரல ஒண்ணுதான் காட்டியிருக்கு.
ஆமா, சீனியர் ப்ரோ.
ஏ ஐயோ ஐயா, என்ன விட்டுருக்க, என்ன வேணாம் ஐயா,
ஐயா
இல்ல சாரி, அவனுக்கு மைக் இருக்கு பேச.
அதான் மைக் இருக்கு.
ஐயா ரிவ்யூலாம் எனக்கு கொடுக்கவே தெரியாது.
இல்ல நீங்க வந்து ஒரு படம் பார்த்துட்டு வரீங்க, யார் ஃபேன் நீங்க ஆக்சுவலா?
நான் Ajith sir.
Ajith sir fan. இப்போ லாஸ்டா வந்து குட் பேட் அக்லி பார்த்துட்டு வந்து வெளில ஒரு மொமெண்ட்ல எனர்ஜியில் வந்திருப்பீங்களே, I'm red dragon வந்திருப்பீங்களா, அது மாதிரி என்ன எமோஷன்ல வருவீங்க இந்த படம் பார்த்துட்டு?
இப்படியெல்லாம் கேட்டீங்க,
எந்த எந்த தியேட்டர்ல போய் பாப்பான்னு கேளுங்க.
சிம்பிளா சொல்லல, சொல்லு.
ஆமா,
சிம்பிளாவே சொல்றோம்.
சிம்பிளா ரிவ்யூ சொல்லு.
எந்த தியேட்டர்ல இருந்து வெளியே வர?
எந்த
நான் கண்டிப்பா ஆனந்த கண்ணீரோட வருவேன். ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் படம்.
அப்படியா?
அப்படியே வந்து
ஐயோ ஐயா, நீ ஆனால் பயங்கரமா நடிக்கிறியா நீ
பப்ளிக்காக கேட்குறாங்க.
டேய் அப்படி கண்ணை துடைக்கிற மாதிரி கூட அவன் கட் பண்ணி ஏதாவது போட்டுருவான்.
நடிக்கல ஐயா.
ப்ரோ? ஆனால் வெல் பர்ஃபார்மர் ப்ரோ. உங்க ரெண்டு பேரும் வச்சு நீங்க ட்ரெயின் ஆயிடலாமே.
இது வச்சு ஃபைட்லாம் ட்ரெயின் ஆக முடியாது ப்ரோ, அதுக்கு ஆள் வேணும்.
ஓகே சரி, நீங்க ரிவ்யூ பண்ணுங்க ப்ரோ. ஏன்னா பர்ஃபார்மர்
நல்ல வேலை மறந்துட்டீங்களோன்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல இல்ல, விடாதீங்க விடாதீங்க.
அதான் நான் பார்த்துட்டு இருக்கேன், அப்படியே கொஸ்டினோட அடுத்த ஆள்கிட்ட போயிருங்கடா அப்படின்னு.
நீ கேளுடா, கேள்வி ஏதாவது கேளுடா, நீ தான் அந்த ரிவ்யூவர்ரா.
என்ன படம் பார்த்து என்ன படம் பார்த்துட்டு வந்தீங்க, எப்படி இருக்கு?
மூஞ்சி பார்த்துக்கங்க. ஃபீனிக்ஸ் போய் நான் பார்த்தேன். சூப்பராக இருக்க படம், எல்லா ஃபேமிலியும் வந்து பார்க்கலாம்.
ஓகே,
நிறைய பேர் இதில் கஷ்டப்பட்டிருக்காங்க.
அப்ப சிங்கிள்ஸ் பார்க்க கூடாதுன்னு கேளுங்க ப்ரோ. அப்படி கேட்கணும் ப்ரோ.
என்ன சொல்றீங்க?
சிங்கிளா இருக்க ஃபேமிலி வந்து பார்க்கணும்ல.
அவன் கல்யாணம் ஆயிட்டு வந்து பார்ப்பாங்க, அது வரைக்கும் ஓடும் அந்த படம்.
Okay okay bro,
நிறைய பேர் இதில் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. நிறைய சின்ன பசங்களாம் வந்து நடிச்சிருக்காங்க.
டக்குன்னு சொல்லுங்க, க்ரௌட் நிறைய பேர் இருக்காங்க, டக்குன்னு சொல்லிட்டு.
டக்குன்னு சொல்லிட்டோம் போடா, வெறுப்பேத்துறா எல்லாம் எல்லாம் ரிவ்யூ வேறு போடா வீட்டுக்கு.
சரி சொல்லுங்க சொல்லுங்க, நான் உங்களுக்காக ஹோல்ட் பண்ணி சொல்லுங்க.
சொல்லுங்க ப்ரோ. விக்னேஷ்ன்றவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, அதை சொல்லுங்க ப்ரோ.
ஆமாம், அதில் விக்னேஷ்ன்றவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு.
உண்மையா கஷ்டம் தான் பட்டிருக்காரு.
ஆமாம், உண்மையாகவே அவர் கஷ்டப்பட்டிருக்காரு. அவருக்காகவாச்சும் நீங்கள் வந்து இந்த படம் ஒரு நாளைக்கு 2 ஷோ கூட பார்க்கலாம்.
இதுல ஓவரா தெரியல.
ப்ரோ கேளுங்க, Surya வோட நடிப்பு எப்படி இருக்கு? அதான்
அதுல Surya எப்படி நடிச்சிருக்காரு?
ஐயோ இருமாமா.
அந்த பையன் ஓகேவா
மைண்ட்ல ஏதாவது வந்துருச்சு ப்ரோ, Surya பத்தி பேசணுமா அப்படின்ற மாதிரி.
இல்லை யோசிக்கிறேங்க.
ப்ரோ
உண்மையை சொல்லாமா பொய் சொல்லாமா?
இவன் இன்டர்வியூ முடிச்சுட்டு போயிடுவானே, நம்ம என்ன பேசுறது எப்படி?
Surya வா? அவர் நல்லா பண்ணியிருக்காரு. அடுத்த ஃபியூச்சரில் ஒரு பெரிய ஹீரோவாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த இன்டர்வியூக்கு அப்புறம் எப்படின்னு எனக்கு தெரியல.
அதான் பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் ரூபாய்.
முன்னாடி
ப்ரோ நீங்க ஒரு ஆங்கர். இப்போ வந்து நான் சொல்றேன், நான் உங்களுக்கு ப்ராம்ப்ட் கொடுக்குறேன், நீங்க கேளுங்க. ஃபீனிக்ஸ் படம் பார்த்துட்டு வந்து எப்படி இருக்கு?
ஃபீனிக்ஸ் படம் பார்த்துட்டு வந்தீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஐயா இவ்வளோ சாஃப்டான க்ரௌட்ல கேட்காது, சவுண்டா.
எப்படியாடா கேட்க
ஃபீனிக்ஸ் படம் பார்த்துட்டு வந்தீங்களா, உங்களுக்கு எப்படி இருக்கு?
சொல்லுங்க.
மிமிக்ரி எல்லாம் பண்றோம்.
அவர் ரிவ்யூவராகவே மாறிட்டான்.
ஓ, நீங்க எந்த சேனல்?
ஆமா
மாலை முரசு.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. இப்பதான் பார்த்துட்டு வந்தேன். ஃபேமிலி ஆடியன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். படத்துல நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்கு, எதிர்பாராத விஷயங்கள்லாம் இருக்கு.
ஓகே
ஸோ எல்லாரும் கண்டிப்பா வந்து பாருங்க. Yeah, that's it.
Bro கேளுங்க ப்ரோ, இதுல வந்து Surya எப்படி நடிச்சிருக்காரு?
இல்லை கேளுங்க, அது கேளுங்க.
நீங்க இப்ப ஆங்கரு, அதெல்லாம் நீங்க ஒமிட் பண்ணக்கூடாது.
ஐயா ஐயா என்ன கோத்திங்க ஐயா, என்ன கோத்திங்கல்ல, அங்க கேளுங்க ஐயா.
நீங்க அதான் கேளுங்க, Surya எப்படி நடிச்சிருக்காரு, விக்னேஷ் விக்னேஷ்
விக்னேஷ் எப்படி நடிச்சிருக்காரு கேளுங்க.
விக்னேஷ் எப்படி பண்ணியிருக்காரு?
நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
Super
இல்ல இல்ல ப்ரோ, அதுக்கப்புறம் ப்ரோ Surya எப்படி நடிச்சிருக்காரு, அவர் நிறைய டெடிகேட் பண்றாரு, பாக்ஸரா வேற இருக்காரு. அப்படி அப்படி கேளுங்க ப்ரோ.
அவங்க நிறைய கத்துருக்காங்க, அதனால நல்லா பண்ணியிருக்காங்க.
super, well done, thank you.
Thank you.
Bro இவ்வளோ இவ்வளோ பொலைட்டாலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க ப்ரோ. வந்து அவ்வளோதான் மைக்கே கடிச்சிருவாங்க ப்ரோ, அந்த மாதிரி இருக்கும் ப்ரோ ரிவ்யூலாம். இப்படியா நீங்க வந்து ரீசெண்டாக பார்த்து நம்மளுக்கே தெரியாதடா ஓ இப்படி ஒரு விஷயம் இருக்காடான்னு சொல்லி படத்தை பற்றி சம்மந்தம் இல்லாம ஒன்று பேசுவாங்க, அது மாதிரிலாம் எதுவும் பார்த்தீங்களா ரீசெண்டாக?
எல்லாமே அப்படிதான் இருக்குது.
ஐயா, ஆனால் மைண்ட் வாய்ஸ்னு எல்லாத்தையும் நீ வெளில பேசுறியா நீ?
இல்லை, ரிவ்யூஸ் பார்த்தாலே மோஸ்ட் எல்லாமே கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் எங்கே எதில் பார்த்தாலுமே சரி கிரிட்டிசைஸ் பண்ணுறான், சரி இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் மாற்றணும் படத்தில் அப்படி சொல்லிட்டு பண்ணுறான், அதை நம்ம வேல்டாக ஏற்றுக்கலாம். சும்மா வந்தோடனே நல்லா இல்லை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதெல்லாம் நம்ம ஏற்றுக்க வேணான்றோம்.
ப்ரோ இப்போ வந்து உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுன்றீங்க, இதுவரை எந்த ஒரு படத்தையும் குறை சொன்னதே இல்லையா
அது நான் சொன்னாலுமே இதில் எனக்கு ஏன் ஒர்க் ஆகலைன்றது தான் சொல்லுவேன். நான் படம் எடுக்கல, எனக்கு எல்லாம் தெரிஞ்சுன்னு அப்படிலாம் சொல்ல மாட்டேன். இது ஏன் ஒர்க் ஆகலை, எனக்கு ஏன் ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு தான் சொல்லுவேன். நல்லா மாட்டி விடுற மாதிரி.
ப்ரோ? அதான் ப்ரோ நம்ம வேலை, என்ன பண்ணுறது? ஸோ இப்படியா வந்து படத்தை ஒரு பக்கம் ரிவ்யூ பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு வந்து இப்போ நம்ம ரேட்டிங் கொடுக்குற செக்மெண்ட்டுக்கு போகிறோம்.
ஐயோ,
ஆமாம், ரேட்டிங் கொடுக்கணும்.
ரேட்டிங்கா?
ஏன்னா ஃபஸ்ட்டு அவர் வந்து ஜர்க்கா வரனால முதல்ல Surya கிட்ட இருந்து போய்ட்டு, ஏன்னா முதல்ல இங்கே இருந்தானே ஆரம்பித்தோம், இப்போ வந்து Surya கிட்ட இருந்தே போகணும்.
போயிடுங்க போயிடுங்க போயிடுங்க. ஆமாம் ஆமாம்.
படத்துக்கு ரேட்டிங் கொடுங்க.
10க்கா இல்லை 100க்கா?
என்ன ப்ரோ? 1000க்கே கொடுங்க ப்ரோ, உங்கள் விருப்பம் தான்.
1000.
கொடுங்க, 100 கொடுங்க, ரேட்டிங் கொடுங்க 100க்கு.
100க்கா சார் கொடுங்க சார்.
எப்படின்னா வந்து நீங்கள் ஒரு ஒரு ஜேனராக சொல்லணும், ஃபைட்டு, மியூசிக்கு, அதுக்கப்புறமா
எல்லாத்துக்கும் 10 10 10. அந்த ஒரு பையன் நடிச்சிருப்பான்ல, ஒரு குட்டி பையன், அவனுக்கு மட்டும் ஒரு மார்க்.
ஆக மொத்தம். அப்படியா? ஓகே. யாருங்க அந்த குட்டி பையன்?
அந்த பையன் பேர் தெரியாது எனக்கு.
யார் அந்த பையன்?
அவன் சொல்லிட்டாங்க.
அதுதான் அவன், அவர் தான் ஹீரோ.
யார் அவரா? என்ன உங்களோட ஆக்டிங் இங்க எல்லாம் ஆஸ்கார் இருக்கு, இல்லைன்னா நேஷனல் அவார்டு நாமினேஷன்.
அது தன்னடக்கம்.
கட் பண்ணா போதும்ண்ணா.
இல்லை, விக்னேஷ் சொல்லிட்டு இருக்காருல்ல அவார்டுக்கு நாமினேட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு.
அது அவங்களுக்குங்க.
நான் என்ன சொன்னேன்?
உங்க முதல்ல கேள்வி கேட்கணும்னு சொன்னீங்கல்ல, அவருக்கு அவார்டு கிடைக்குமான்னு கேட்டீங்கல்ல, அப்படி சொல்கிறேன் நான். ஸோ அந்த மாதிரி ரேட்டிங் படியாக போனால் ரேட்டிங் போய்டுவோம் நம்ம. இப்போ
ரேட்டிங் குடுறா.
ரேட்டிங் கொடுங்க 100க்கு. நானும் கொடுக்க மாட்டேன்.
நம்ம படம் சரி 100க்கு 100 கொடுப்போம்.
ஓகே, நீங்கள் மேடம், நீங்கள் எவ்வளோ ரேட்டிங்?
அதேதான் 100 100.
ஆனால் பயங்கரமான சேஃபான ஆளுங்க நீங்கள்.
ஆனா ஸ்கூல்ல 40க்கு 100க்கு 40 தான் நான் வாங்கியிருக்கேன்.
Thank you.
அப்படியா?
அப்படியா?
ஓகே.
நான்லாம் 35 தான்.
ம், இது பார்டர் பாஸா ப்ரோ?
35 36. ஆமாம் ப்ரோ.
கை கொடு பங்கு, நீ வா, இங்கே வந்துரு பங்கு, நீ பேசாட்டி.
40 பார்டர் பாஸ் தான்.
ஏய் 35 36 தான்டா கஷ்டம்.
40லாம் டீசென்ட்டு. ஆ ஆமாம், அதுவும் 35 வராது, 30 தான் வரும்.
40லாம் நீங்கள் எடுத்துருவீங்களா? ஆ அதை நான் கெஞ்சுவோம் பாரு சாரிக்கிட்ட போயிட்டு.
ஒரு 5 பாவம் கோத்து விடுவாங்க. ஆமாம், 40லாம் டீசென்ட் ப்ரோ.
ஆமாம், ஸ்கிப் பண்ணிட்டேன், ஸ்கிப் பண்ணிட்டேன் பாருங்க.
பார்த்து சரி ஓகே இவன் அடுத்த எக்ஸாம் தேறிடுவான் போல அப்படின்றவாங்க. ஸோ நீங்கள் ரேட்டிங் கொடுங்க படத்துக்கு.
ஐயோ
100 100 100.
100.
100
என்ன நான் இன்னும்
நீங்க வந்து அந்த கொஸ்டின் மாத்தி சொன்னீங்களே.
நான் டப்பிங்கில் பார்த்ததோட சரி, இன்னும் ஃபுல்லாக பார்க்கணும்.
ஓகே
நானும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வந்து நான் சொல்கிறேன்.
ஓகே, அப்புறம் ஏன் 100 கொடுத்தீங்க இப்போ?
கண்டிப்பாக நான் டப்பிங்கில் பார்த்தேன்ல என்னோட போர்ஷன்ஸ்லாம், நான் என்ன இதை வச்சு நான் சொல்கிறேன்.
ஓகே ப்ரோ, நீங்கள் ப்ரோ இதை சொல்ல வந்தீங்க, நான் கொஸ்டின் மாற்றிக்கிட்ட சொல்லுங்க.
இல்ல இல்ல, நீங்க இது பேசுனீங்களா அந்த பார்டர்
ஆமாம், பாருங்க பாஸ்.
சரி விட்றா
அந்த இதுன்னு
ஆமாம்,
விட்டாரா கம்பேர் பண்ணுறா.
உடனே வந்து எப்படி டாபிக் மாத்திட்டேன், நம்மளுக்கு இதை கேட்க மாட்டாருன்னு அவன் சொன்னான்.
அப்படி அடுத்து அவர் ப்ரோ சூப்பர், ரொம்ப நன்றி ப்ரோ.
அதான்.
இப்போ அவர் கொடுப்பாரு பாருங்க, அவர் வந்து ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்ன்றனால பெர்ஸ்பெக்டிவாக பிரிச்சே கொடுப்பாப்புல. எதுக்கே
Surya வுக்கு வந்து 99.
99.
99.
ஓகே.
ஆமாம், 199. மச்சான் ஆனஸ்ட்டாக சொல்கிறேன் மச்சான், எனக்கு முட்டு கொடுக்க முடியாது.
ம்,
அது இதுதான் ஆனஸ்ட் கிடையாது.
ஓகே. இதான் டிஸ்ஆனஸ்ட் இல்லை.
இல்லை இல்லை, நான் ஆனஸ்டாக 1% அது இருக்குது, அது வேறு விஷயம், அது சொல்ல மாட்டேன்.
ஓகே. ம், விக்னேஷ் ஒருத்தர் நடிச்சிருக்காரு ப்ரோ, அவர் எப்படி நடிச்சிருக்காரு?
ஆமாம், அவருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு 100லாம் பத்தாது பத்தாது பத்தாது.
ம், 100 பத்தாது. ம், ஓகே.
நீங்கள் ஏதாவது 100 எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் கொடுத்துட்டே இருப்பேன்.
ம்,
நான் கொடுத்துட்டேன். நான் என்னென்ன விட்டு கொடுக்க மாட்டேங்க, நான் நல்லா தான் பண்ணுவேன்.
ஓகே ஓகே. ஆமாம், I'm real ஃபீனிக்ஸ்ன்றீங்களா?
எனக்கு ஆமாம், ஆக்சுவலி மொத்தமாக நான் கொடுத்துட்றேன்.
ம், ஓகே.
மியூசிக் டேரக்டர்லாம் நம்ம அந்த எப்படி அதெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது, ஏன்னா அந்த மியூசிக்லாம் நமக்கு தெரியாது.
சாம் சிஎஸ்லாம். ம், ஓகே.
அதனால் நான் அதை 100க்கு, ஏன்னா என்னையை சேர்த்ததுனால 120.
டைரக்டர் எவ்வளோ கொடுப்பீங்க? ம், ஓ, உங்களை வந்து டீமில் சேர்த்ததுனாலவா?
ஆமாம், 20% எக்ஸ்ட்ரா கொடுத்துருவோம்.
ஓகே, எக்ஸ்ட்ரா. ஆ, இதெல்லாம் கட் பண்ணி, இதெல்லாம் ப்ரோ, இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் போய் மாஸ்டர் கிட்ட சொல்லுங்க நீங்க.
ஆமாம், இல்லை நான் 100க்கு சொல்கிறேன்டா, 100க்கு 120 கொடுக்குறேன்டா.
Extra marks for good
extra மார்க்
ஆமாம், எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்.
handwriting.
என்னடா எக்ஸ்ட்ரா
அது எக்ஸ்ட்ரா 20 எதுக்கு?
தான் அவனை ஆட் பண்ணது.
என்னைய சேர்த்தாங்களே,
பாத்தீங்களா இல்லையா?
Extra marks for good handwriting.
அதாவது நீங்க அவரை சேர்த்ததுனால அந்த படம் டேக் ஆஃப் ஆச்சுன்னு சொன்னாரு.
டேக்கா பாச்சுன்னா சொல்லலை, என்னை சேர்த்தனால உங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரா மார்க்கு, அவ்வளோதான்.
அதுக்கு அதான் அர்த்தம், அதுக்கு இதான் அர்த்தம். நீங்க சொல்லுங்க, இப்ப என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான ஒரு மாஸ்டர் இது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸா நீங்க விக்னேஷை போட்டீங்களா, அதனால தான் கதை நல்லா போச்சாமே அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க.
நோட் பண்ணிட்டேன்னா இப்ப வெளியே அவர் இருக்காரு.
இல்லை நம்ப மாட்டார், நான் அப்படி பேச மாட்டேன்னு தெரியும் அவருக்கு.
அப்படியா? சரி, இப்போ வந்து ஃபைனலாக ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான். முதல்ல எங்கே போகணும் அப்படின்னா, மாஸ்டர் அவர் எப்படி வேலை வாங்குவார் எல்லாமே தெரியும். மாஸ்டர் கிட்ட இருக்க ப்ளஸ் ஒரு மைனஸ், அது சிரிச்சின்னா சாஃப்டாக சொல்லிவிடுங்க.
பேர்பட்ட அந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸ் எவ்வளோ அது சிரமமாக இருந்தாலுமே நம்ம பார்க்குறப்போ இன்னும் இவ்வளோ பிரம்மாண்டமாக எடுக்கிறாங்க இந்த இதை அப்படின்றப்போ நமக்கே வந்து இது இது இங்கே உழுது, இது இங்கே போகிறான், இங்கே ஒருத்தன் எப்படா 100 பேரை ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ அவர் காமன் கம்போஸ்டாக அதை ஹேண்டில் பண்ணி அதை இது பண்ணார். அது அவரோட பாசிட்டிவான ஒன்று. ஏன்னா செட்டில் இது வரைக்கும் யாரையும் கத்துனதே இல்லை, திட்டினதும் இல்லை நான் பார்த்த வரைக்கும்.
அது ப்ளஸ். மைனஸ்ன்னு நான் என்ன சொல்கிறது,
ஆமா, நீ கொஞ்சம் உண்மையா பேசுறியா? எதுவுமே இல்லை, நீ எதையா சொல்றாத.
எனக்கு மைனஸாக இது வரைக்கும் எதுவும் பார்க்கல நான்.
ஓகே, சேஃப்டியாக தப்பிச்சிட்டாரு.
இல்லை, அது இல்லை, எல்லாருமே நாங்கள் அதான் சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் மைனஸ் பார்க்கல, இது வரைக்கும் நாங்கள் மைனஸ் பார்க்கல.
ம். ஓகே.
எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், நான்
திட்டுனது அந்த ரீடேக் அந்த மாதிரிலாம் கோவம்லாம் பட மாட்டாரா பெருசா?
மைனஸாக எதுவுமே தெரியல, எதுவுமே தெரியல எங்களுக்கு.
என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸாக அவரோட நான் ட்ராவல் பண்ண வரைக்குமே மைனஸாக நான் எதுவும் பார்க்கல.
அப்படியா?
என்ன நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு.
மைனஸே இல்லாதது தான் அவருக்கு மைனஸாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
எப்படி ப்ரோ ஆக்சுவலாக உங்க கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கீங்க? எனக்கு இல்யூஷனில் இருக்க மாதிரியே இருக்கு ப்ரோ உங்க பேசுறதெல்லாம். அப்படியே வார்த்தையில அவர் மைனஸே இல்லாதான் அவரோட மைனஸு.
பாக்குற பாக்குற
இல்லை, மைனஸே வெளியே தெரியாத மாதிரி நான் எங்களை ஹேண்டில் பண்ணார்ல, அதுதான் அவருக்கு இருக்கிற மைனஸாக.
இந்த முதல் நீ முடிவு நீல சைனீஸ்னு ஒரு கேரக்டர் ஒன்று பார்த்துருக்கீங்களா? அப்படியே இருக்கு, அப்படியே இருக்காருல்ல, அதே மாதிரி லுக்கு இந்த பார்த்தீங்களா ப்ரோ? ஆனால் பயங்கரமாக உங்களுக்கு காலேஜ்லாம் ஜாலியாக போகும் போல உங்களுக்கு கிளாஸ் ரூம்ஸ்லாம். சரி, ஃபைனலாக ஒரு கேள்விக்கு என்னன்னா டைம்ஸ் அப் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு. பீனிக்ஸ் படம் எதுக்காக பார்க்கணும்?
கமர்ஷியல் மூவி விரும்புகிறவங்க, ஆக்ஷன் ஜானர் பிடிச்சவங்க, அப்புறம் ஸ்போர்ட்ஸ் ட்ராமா ப்ளஸ் இதில் ஆட் ஆகிருக்கு. உங்களுக்கு ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் வந்து பார்த்துட்டு வித் ஃபேமிலி எமோஷனோட வெளியே போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபீனிக்ஸை பார்க்கலாம்.
என் தலைவன் தான் வெல் ப்ரிப்பேராக வந்திருக்காரு, எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல வேண்டாம் அப்படின்னு.
அதுதான்
இதில் ஒரு எமோஷ்னல் பார்ட்னர் இருக்கும், ஒரு ஸ்போர்ட்டும் இருக்கும். பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த அட்ரினலைன் ரஷ் இருக்கும் அந்த எங்கள் வயசு பசங்களுக்கு ஃபைட்லாம் அதெல்லாம்
அப்போ என்னையெல்லாம் பார்த்தா வயது முதிர்ந்த ஒரு மாதிரி இருக்கா ப்ரோ?
லைட்டாக. நீங்களும் பார்க்கலாம்.
எங்க வயசு? ஆ இல்லை ப்ரோ, நம்ம சண்டைனாலே தூரம் ப்ரோ.
சண்டைலாம் போடுவீங்களா?
நான்
அப்போ இந்த படம் பார்த்துட்டு சண்டை போட கற்றுக்கோங்க.
அப்படியா? சரி ப்ரோ.
அவங்க சொல்கிற மாதிரி அந்த அந்த
விருதுக்கு பரிந்துரை செய்யப்படும் விக்னேஷ் அவர்களே, நீங்க சொல்லுங்க. இந்த படம் வந்து ஃபீல் பண்ணாதீங்க, சொல்லுங்க.
சொல்கிறேன் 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 நான் சொல்கிறேன் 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 இல்லை, சொல்ல விட மாட்டேன்.
இல்லை இல்லை, கஷ்டம்லாம் இல்லாம
இல்லை, அவங்க சொல்கிற மாதிரி இந்த எமோஷ்னல் இதெல்லாம் இருக்குது.
எமோஷ்னலாக வரீங்க.
பட் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 30 யங்ஸ்டரோட வாழ்க்கையும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா 30 பேர் அவங்களோட சினிமா கனவை இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஓகே
ஸோ அவங்களோட வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குன்னா நீங்கள் வந்து பார்த்தா மட்டும்தான் அவங்களோட கனவு அப்படியே கொஞ்சம் மூவ் ஆகும். ஸோ அதுக்காக வச்சு வந்து பார்க்குறது.
ஓகே. ரசிகர் மன்றத்துக்கு சொல்ல விரும்புறீங்களா? உங்க ரசிகர் மன்றத்துக்கு?
ரசிகர் மன்றத்துக்கு நான் கிஷோர் ரசிகர் மன்றத்துக்கு வேணா சொல்கிறேன்.
ஆ. ஓ, அப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு
அதாவது அவனையே கேள்வி கேட்டுனே இருக்கீங்களே, இப்போ அவன் மாற்றி ஓட்டினான், அதனால என் மேல மாற்றி விட்றான் அப்படிலாம்.
அவனுக்கு. ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
பேசு பேசு பேசு.
ரசிகர்
எப்படி எப்படி டேவிட் பண்ண பார்த்தியா?
யாரும் பாலாபிஷேகம் பண்ணாதீங்க, பாலாபிஷேகம் யாரும் பண்ணாதீங்க,
இல்லை இல்லை, வேணாம் வேணாம். அது எது புரியல.
அது
பால விஷயம்
கட் அவுட்டு,
அவனே விக்கிக்கே சொல்லிப்பான்.
ஆமாம், கட் அவுட்டு வைக்காதீங்க, அந்த மாதிரி எதுவும் சொல்லணுமா யாருக்கும்?
நீங்களே சொல்லிட்டீங்களே, பரவாயில்ல, நீங்கள் சொன்னாலே எல்லாருக்கும் கேட்டுரும்.
நீங்கள் யாருக்கும் சொல்லணுமான்னு கேட்குறேன். ஓ, கையை ரொம்ப சேஃப்டி ஆகிட்டார். மேம், உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல பீனிக்ஸ் இருக்கு மேம் பார்ப்போம்.
ஃபீனிக்ஸ்ல வந்து இப்ப எல்லாரும் ஒன்லி ஆக்ஷன் அந்த மாதிரி நினைக்கிறாங்க. பட் இது ஆக்ஷனை தாண்டி இதுல வந்து நிறைய ஃபீல் குட்டான விஷயங்கள் இருக்கு.
ஏங்க இதை தாங்க நான் ரெண்டாவது கேள்வி உங்ககிட்ட கேட்டேன், அப்பெல்லாம் சொல்லாம எண்ட் ஆஃப் the climax வந்து சொல்றீங்க.
அதை தாண்டி ஃபீல் குட்டான ஒரு விஷயம் இருக்கு. அண்ட் எமோஷனலுமே பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ அதனால ஃபேமிலி ஆடியன்ஸ், யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
ஓகே ப்ரோ, ஃபைனலா டீசர் வேற படம் வேறையா இருக்குமா?
<laughs>
அதே what Vignesh said, same thing. நான் இந்த படத்தில் லான்ச் ஆகிறது மட்டும் தான் தெரியும்னு நினைக்கிறேன். பட் மாஸ்டர் வந்து இதில் ஆடிஷன் வச்சு ஒரு 600 பேர்கிட்ட ஆடிஷனுக்கு வந்தாங்க. அதுலேருந்து ஒரு 28 பேரை செலக்ட் பண்ணி இந்த படத்தில் ஒவ்வொரு குட்டி குட்டி கேரக்டர்ஸாக பண்ணியிருக்கோம். I think எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக இந்த படம் இருக்கும்னு எங்களுக்கு நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறது.
கண்டிப்பாக பார்த்து நல்ல ரிவ்யூ கொடுத்து உங்கள் எல்லாரையும் டேக் பண்ணுறேன். குறிப்பாக உங்களை நான் டேக் பண்ணுறேன். நான் சைனீஸ் கேரக்டரை டேக் பண்ணி உங்களுக்கு ரிவ்யூ போடுறேன். Thank you so much for your time. நிறைய விஷயம்.
Thank you.
July 4 Phoenix வருது. கன்ஃபார்மாக போய் தேட்டரில் பாருங்கள்.
ஓகே,
உங்களோட எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்கள்.
கண்டிப்பாக ப்ரோ, நல்லபடியாக பார்க்குறேன். Thank you.
Thank you.
நன்றி.
Thank you, thank you so much. Thank you.